Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும் இந்த தக்காளி சாதம். அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ உதிரி உதிரியான தக்காளி சாதம் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இது குக்கரில் தான் பண்ண போகிறேன். நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருக்கேன், நீங்கள் நார்மல் ரைஸில் கூட பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சலை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சலில் வந்து 3 பிரிஞ்சலை சேர்த்துருக்கேன், ஒரு பட்டை சேர்த்துருக்கேன், 3 லவங்கம் சேர்த்துருக்கேன். வாசனைக்கு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா கடுகு, சோம்பு ரெண்டும் சேர்த்துக்கிறோம். 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நெட்டுவாக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு அரைவல் சேர்க்க போகிறோம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைவல் சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டு வந்து ஈக்குவலாக போடணும். இஞ்சி எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ அளவு பூண்டும் சேர்த்துக்கணும். ரெண்டுமே ஈக்குவலாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சாதங்கிறனால இந்த கருவேப்பிலை சேர்க்குறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. நீ தக்காளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். 4 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நெட்டுவாக்காக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்குறதுக்கு லேசாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நீங்கள் உப்பு லாஸ்ட்டாக சேர்க்கும்போது இந்த உப்பு சேர்த்ததையும் சேர்த்துக்கோங்க. மறந்துடாமல் கொஞ்சம் கூட போட்டுறாமல் பார்த்து போட்டுக்கணும். அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா நெட்டு வாக்காக தான் போடணும். தக்காளி சாதத்துக்கு கீறிட்டு போட்டுக்கோங்க. நெட்டு வாக்காக போட்டால் தான் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே அரை கப் அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா கூட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தான் அதிகமாக சேர்க்கணும். கொத்தமல்லி வந்துட்டு அரை கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். புதினாவை விட கொத்தமல்லி கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்க்கணும். உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கெட்டியாகணும். தக்காளி வந்து இருக்கிறது தெரியாமல் ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள். மிளகாத்தூளில் 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் கொஞ்சம் கூடுதலாக, மல்லித்தூள் வந்துட்டு கம்மியாக சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள்னால் 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் கூட வேணுனாலும் சேர்த்துக்கலாம். காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா கூட கூட சேர்க்கலாம். நான் கரெக்டான காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நான் 1 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டேன், அதனால் பார்த்து போட்டுக்கணும்.
மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. நீ அரிசி சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ அளவு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸில் கூட பண்ணலாம். பாஸ்மதி ரைஸில் பண்ணுறீங்க அப்படின்னா 1க்கு வந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்க்கணும். இதே இது நான் நார்மல் ரைஸில் பண்ணுறேன் அப்படின்னா 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணணும்னு இல்லை, நார்மல் ரைஸ்லேயே பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 1 கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்ததுனால 1/2 கிலோவுக்கு 4 கப் அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு கரண்டி வைக்கும்போது இந்த மாதிரி இருக்கணும், அந்த மேலே நிற்கணும் தண்ணி, அந்தளவு பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு விசில் வச்சிடலாம். 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2 விசில் வச்சு எடுப்போம். விசில் போட்டுடலாம். போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு தக்காளி சாதம். அவ்வளோ உதிரி உதிரியாக பார்க்கவே அழகாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவு சூப்பராக உங்களுக்கு வரும். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எப்பவும் வைக்கிற நார்மல் ரைஸில் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு இதே டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகளை யூஸ் பண்ணி நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி தக்காளி சாதம் கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக சுவையில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு அடி பிடிக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வேணால் உங்களுக்கு காட்டுறேன். அடி பிடிக்காது உங்களுக்கு கொஞ்சம் கூட. இங்கே பாருங்கள், எவ்வளோ அடி பிடிக்காமல் இருக்குன்ட்டு. கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. நான் உங்களுக்கு நல்லா கூட அள்ளி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அடி பிடிக்காமல் உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு உதிரி உதிரியாக அவ்வளோ அருமையாக தக்காளி சாதம் வந்திருக்கு. இதே போல் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.